மேட்ரு பண்ண ஆள் வேணுமா? செய்யறதுக்கு நல்லா செய்யறதுக்கு ஆள் வேணுமா? உடனே ஃப்ரெண்ட்ஸ் ஆப்புக்கு வாங்க. என்னங்கடா டே, 10 வருஷம் பழகுறவங்களே முதுகுல குத்திட்டு போறாங்க. யார் எவருன்னே தெரியாதவங்க மல்லாக்க படுக்க போட்டு தழுத்துவாங்களா? எனக்கு புரியல. முதல்ல இந்த ஆப்பை ரத்து பண்ணணும், சரிங்களா? இந்த ஒரு நடிகை கூட காத்திருந்தால் அன்பே என் காதல் நீ தானே, ஸ்வேதா என்னமோ எல்லாம் குண்டாயிட்டாங்க, அவங்களோட ஒல்லியா இருப்பாங்க. அந்த நடிகை கூட வந்து ஏன் பார்த்துட்டே இருக்கீங்க, ஃப்ரெண்ட்ஷிப்ல வந்து பண்ணுங்க அப்படின்னு பணத்தை வாங்கிக்கிட்டு ப்ரொமோஷன். இந்த மாதிரி நடிகைகள் இருக்கிற வரைக்கும் நாடு உருப்படாது. ரெண்டாவது, இந்த ஆப்பை முதல்ல பேர்ன் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சும்மா செக் பண்ணி பார்க்கணும். ஃப்ரெண்ட்ஸுங்கிறாங்க, 10 வருஷம் பழகுறவங்களே நம்ம புரிஞ்சிக்க மாட்டாங்க. அப்படி என்ன ஃப்ரெண்ட்ஸ் ஆப்ல வந்து நமக்கு தழுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலான்னு பார்க்குறேன். எடுத்த உடனே ஃபோன் பண்ண உடனே நமக்கு சும்மா 1 ரூபா ஆம்பளைங்கள்ட்ட இருந்து நிறைய பைசா போட சொல்லி தான் உள்ள வர சொல்றாங்க. பொம்பளைங்கள்ட்ட பைசா கேட்கறது கிடையாது. ஏன்னா மெஜாரிட்டி பெண்கள் தானே, பெண்களை வச்சு தானே அது பிசினஸ். பெண்களுக்கு பேச பேச ஒரு ரோஸ் மாதிரி ஒரு ரோஸ் கிடைக்கும், 1 ரூபா. முக்கி முக்கி பார்த்தா உடனே 10 ரூபானா உங்களுக்கு வந்து யூபிஐல கிரெடிட் ஆயிடும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு இன்னும் 20 ரூபா கிரெடிட் ஆகும், 30 ரூபா கிரெடிட் ஆகும். நமக்கு ஆசையை தூண்டிட்டாங்களா, 10 ரூபா வந்துட்டு, 20 ரூபா வந்துட்டு, 30 ரூபா வந்துட்டு, அதுக்கப்புறம் அப்புறம் அப்புறம் வராது. 100 ரூபானா தான் வரும். 100 ரூபாய்க்கு நீ 4 மணி நேரம் பேசணும் உட்காந்து உசுரை கொடுத்து. இது உண்மையிலேயே நிறைய சேனலில் ஃப்ரெண்ட்ஸ் ஆப்பை பற்றி பேசியிருந்தாங்க. இது வந்து ஒரு மறைமுகமான ஒரு தப்பான ஒரு இது பண்றாங்கன்னு. அது உண்மைதான், நம்பாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஆப்ல ஒரு 10,000 கஷ்டம், ஒரு சின்ன ஆக்சிடென்ட், பக்கத்துல ஒரு நண்பர்கிட்ட உடனே மாத்தி மாத்தி போன் போயிரும், உடனே வந்து நிப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஆப்ல போய் ஒரு ஆக்சிடென்ட் ஆயிட்டு ஹலோ அப்படின்னா ஓடி வந்துருவாங்களா? எனக்கு தெரியல. என்ன என் மக்கள் வந்து எல்லாம் வந்து ஒரு டிப்ரெஷன்ல இருக்காங்க, காலம் மாறி போச்சு இல்லைங்களா. அதுக்குன்னு சுத்தமா மழுங்கி போய் நீங்கள ஏறி உட்காந்து மொட்டை அடிச்சுலாம் பாக்காதீங்க. எல்லாரும் உஷாரு தான். அந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆப்பெல்லாம் நம்பாதீங்க தங்க பிள்ளைங்களா, நம்பாதீங்கடி. ஆம்பளையா இருக்கட்டும் பொம்பளை, என்ன கஷ்டம், கோயிலுக்கு போ, நம்பிக்கை வச்சிருக்க தெய்வத்தை பாரு, உன் ஃப்ரெண்டை பாரு, உன் லவ்வரை பாரு, உன் ஹஸ்பண்டை பாரு, உன் பிள்ளைய பாரு, பொண்டாட்டியை பாரு, அம்மா அப்பா பாரு, சொந்த பந்தக்கார வீட்டுக்கு போ, குலதெய்வம் கோயிலுக்கு போ, பிடிச்சதை வாங்கி சாப்பிடு, நல்லா தூங்கி எந்திரி. அதை விட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் ஆப்பாமா ஃப்ரெண்ட்ஸ் அடுத்தவன் குடியை கெடுத்து தாலியா இருக்கு உனக்கு கழுத்துல கட்டிக்கிறதுக்குனே இந்த ஆப் வச்சிருக்காங்க. இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆப்பை ஒட்டு மொத்தமா தூக்கணுங்கிறவங்க இந்த வீடியோ ஒரு கமெண்ட்ஸ் பண்ணிட்டு ஒரு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பதான் இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆப்பை ஒட்டு மொத்தமா தூக்குவாங்க. ஏன்னா நிறைய குடும்பம் கெட்டு போகுது, நிறைய டிப்ரெஷன்ல இருக்க ஆண்களும் பெண்களும் என் சகோதர சகோதரிகள் வந்து ஏமாந்து போறாங்க அதுல போய்.